தந்தை, மைந்தன், தூயாவியாரின் பெயராலே ஆமென். அன்பார்ந்தவர்களே, நம் ஆண்டவர் இயேசுடைய சிலுவை பாடுகளை சிறிது நேரம் நாம் மனமுருகி தியானிக்கின்றோம். இயேசு பாடுபட்ட முதலாம் நிலை, யூதரின் பொறாமையும் ஆளுநரின் அலட்சியமும் இயேசுவை சிலுவையில் சாவுக்கு தீர்ப்பிடுகின்றன. இரண்டாம் நிலை, மனித இனத்தின் பாவ கழுவாயாக இறைவனின் இரக்கம் சிலுவை சுமக்க முன்வருகிறது. மூன்றாம் நிலை, பாவ பழு இறைமகனை தரையில் வீழ்த்துகிறது. நாலாம் நிலை, இன்பத்திலும் துன்பத்திலும் அரவணைப்பது தாயின் இதயம். ஐந்தாம் நிலை, ஏழையின் தோளில் இன்னொருவர் சிலுவை. ஆறாம் நிலை, பெண்மையின் இதயத்தில் சுரக்குது இரக்கம். ஏழாம் நிலை, வலு குறைவும் தளர்ச்சியும் வீழ்த்துது தரையில். எட்டாம் நிலை, மாசில்லா கண்ணீர் அழுக்கை அகற்றாது. ஒன்பதாம் நிலை, வெற்றிக்கு அருகே இடரும் கால்கள். பத்தாம் நிலை, கல் நெஞ்சம் பொல்லா களங்கம் தரும். 11ஆம் நிலை, துவைத்த துணியாய் தொங்குது தருவில். 12ஆம் நிலை, அரவணைக்க வந்தவர் ஆவி துறந்தார். 13ஆம் நிலை, தாயின் மடியில் சடலமாய் இளமை. 14ஆம் நிலை, கல்லறைக்கு அனுப்பியது கடவுளை மானிடம். இத்தகைய துன்ப நிலையிலே ஆண்டவர் இயேசு நமக்காக மீட்பதற்கு வருகிறார் என்பதனால் அவரை நோக்கி மன்றாடுவோம். எங்கள் மேல் இரக்கம் கொள்ளும் ஆண்டவரே, எங்கள் மேல் இரக்கம் கொள்ளும், எங்கள் பாவங்களை மன்னித்து எங்கள் மனமாறச் செய்யும். ஆமென். தந்தை, மைந்தன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.